அன்பான kanni raasi நேயர்களே, செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வரை, ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வரை 61 நாட்கள் கொஞ்சம் கடுமையா நம்ம இருந்துருவோமா? எங்களுக்கு அது வராதுங்களே, வேற வழி இல்லை, இருக்கணும். ஆமா, நம்ம வாழ்க்கை நம்ம கையில. நம்ம எல்லாம் யாருக்கும் போய் கை கட்டி நிக்கிறவங்க கிடையாது. நம்ம எல்லாம் சாதாரணமா ஒருத்தவங்கள்ட்ட உதவி கேட்டாலே பிடிக்காது நமக்கு. நாம வேணா உதவி செய்வோம், ஆனா இன்னொருத்தர்ட்ட கையை கட்டிட்டு உதவி கேட்கணும்னா நமக்கு பிடிக்குமா? பிடிக்காது. அந்த இடத்த நம்ம கொடுத்துடலாமா? கொடுக்க கூடாது. இந்த சூரிய பகவான் என்ன பண்றாரு, சிம்ம ராசி, kanni raasi, துலா ராசிங்கிற 3 ராசியை கிராஸ் பண்றாரு. இந்த நேரத்துல என்ன பண்றாரு, நம்ம இடத்துக்கு வேற வந்துட்டு போறாரு. எப்போ? புரட்டாசி மாசத்துல வராரு உள்ள என்ட்ரி. இப்ப இந்த ஆள் உள்ள வராருனாலே நமக்கு ஏற்கனவே சுல்லுன்னு சூடு கோவம் வரும். வருமா வராதா? இந்த ஆள் உள்ள வரும்போது இன்னும் கோவம் வரும். அப்ப நம்மள என்ன பண்ணுவாங்க, சில பேர் நம்மள சுரண்டி விடுவாங்க, நீங்க ஏன் இப்படி சும்மா இருக்கீங்க அப்படின்னு. இப்ப நம்ம வந்து எக்காரணம் கொண்டு இன்னொருத்தவங்க பேச்சுக்கு அடிமையாக கூடாது. இந்த காக்கா ஓட்டுற கதை மாதிரிதான், ஓட்டிட்டு போடா அப்படின்ட்டு போயிடணும். ஆனா இன்னொருத்தன் பேச்சை பெருசா எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஆபத்து. ஏன்னா நம்மள கீழே இறக்கிட்டு அவன் சிம்மாசனம் போட்டு உட்காரலாம்னு நினைப்பான். அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. kanni raasiக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். இது அலாட்டா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை தவிர அசால்ட்டா இந்த பதிவையும் எடுத்துட்டு போயிடாதீங்க. ரொம்ப தெளிவா தெரிஞ்சுங்க. பணம் புழக்க வழக்கங்கள் அதிகமாகும், பணம் அதிகமாகும். ஆவணி 16ல இருந்து உங்களுடைய கல்லா நிறைய நிரம்பும். பணம் கண்டிப்பா, பதவிகள் கிடைக்கும், யோகம் கிடைக்கும், பரிசு பொருட்கள் கிடைக்கும், நிறைய சொந்த பந்தங்களை கண்டு மகிழ்விக்கக்கூடிய சந்தோஷம், மகிழ்வான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். நண்பர்களால் ஒரு சுற்றுலாவே போயிட்டு வரலாம் புரட்டாசியில. ஆமா, சின்ன சுற்றுலா, ஆன்மீக திருத்தலங்கள் வழிபாடு, இது மாதிரி எல்லாம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். புது நட்பு கிடைக்கும், ஃப்ரெண்ட்ஷிப். ஒரு நம்ம எதிர்பார்த்த ஒரு சந்தோஷமான விஷயங்களை ஹேண்டில் பண்ணி சக்சஸ் பண்ற நேரம். இப்படி எல்லாம் போகுதுன்னா அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை வரும்ல. எஸ், அப்ப என்ன பண்ணணும்? இந்த ராசிக்கு 12, 1, 2 இந்த 3 இடங்கள்ல வராரு, கிராசிங் ஆகிறாரு இந்த சூரிய பகவான். 12ஆம் இடம்ங்கிறது பாத்தீங்கன்னா கடன் விஷயத்துல கவனமா இருங்க, பண விஷயம், எதிரிகள் விஷயம், முக்கியமா அண்ணன் தம்பி கிட்ட கவனமா இருங்க. யாருக்காகவும் வாக்குறுதியும் கொடுத்துட்டு மாட்டிக்காதீங்க, நம்ம நிம்மதி கெட்டுப்படும்.
எதிரியே எங்கேயுமே கிடையாது, நம்ம பக்கத்திலே இருப்பான். வேலைக்கு வரன்ட்டு வேலைக்கு வராம போடுவான். அதனால நமக்கு பெரிய மன கஷ்டம் ஏற்படும். அதனால இந்த 1ஆம் இடத்துல என்ட்ரி ஆகும்போது நம்ம என்ன பண்ணணும்? வருமானத்திலே கண்ணா இருக்கணும், காசுலயே கண்ணா இருங்க, தப்பே கிடையாது. நம்ம செயல்ல கண்ணா இருங்க, உங்களுக்கு சக்சஸ் ஆகும். குடும்ப ஒற்றுமைகளை மேம்படுத்தணுங்கிற எண்ணம் நமக்கு இருக்கும், மற்றவங்களுக்கு இருக்கணும்ல, இருக்காது. அங்கதான் சிரமம் ஏற்படும். அதனாலதான் சொல்றேன், உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. ரெண்டாவது, அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்குள்ள வரும்போது தேவையில்லாத மனக்கவலைகளை நாம் ஏற்படுத்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். மனக்கவலை எந்த இடத்துல ஏற்படுது? ஒருத்தனுக்கு கொடுத்த வாக்குறுதி எப்படி காப்பாத்துறது? ஏன் வாக்குறுதி கொடுக்குறீங்க? கொடுக்காதீங்க, ஒரு 2 மாசம் தள்ளி போடுங்க, அவ்வளவுதான். நம்மளை நம்ம பார்த்துப்போம், நம்மளை நம்ம ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணிப்போம். நம்ம சேஃபா இருந்தா தானே மற்றவங்களை சேவ் பண்ணலாம். இத kanni raasi இப்ப கடும் தவமாக முடிவு கொள்ளணும். அதே நேரத்துல kanni raasiயை பொறுத்த வரைக்கும் காரிய சித்தி சுகம் ஏற்படக்கூடிய நேரம் எப்படின்னா, ஏதாவது ஒரு பிளானை போட்டுட்டீங்கன்னா அந்த காரிய சித்தி ஏற்பட்டு அதுல சுகம் ஏற்படும். அந்த பிளான் கரெக்டா போடணும். அந்த பிளானை சீக்கிரட்டா வச்சுக்கணும், யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். புது தெம்பு கிடைக்க போகுது, ஒரு புது நட்பினால் புது தெம்பு கிடைக்க போகுது, கௌரவ பதவிகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல இந்த கரெக்டா பார்க்கும்போது சூரியனுடைய துளாராசிக்கு சூரியன் வருவார் ஐப்பசி மாசம் 1ஆம் தேதியில. அதுல இருந்து கொஞ்சம் கூடுதல் கவனம். பயிர்கள், அதாவது விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். விவசாயம் செய்யக்கூடிய நண்பர்கள். அதே மாதிரி தண்ணீர்னால சில ப்ராப்ளங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அந்த ஆற்றுப்படுகை, அந்த மழை காலத்துல ஏரி பகுதியில வீடு கட்டியிருக்கிறவங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடற்கரை ஓரமா இருக்கக்கூடியவர்கள், திருநெல்வேலி, சென்னை போன்ற இடங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நம்மளை மீறி இயற்கை ஒரு பேரழிவை ஏற்படுத்துது. இயற்கையை அழிவு ஏற்படுத்தல, இயற்கையை தானா போகுது. ஒரு மனுஷன் நல்லா சாப்பிடுறோம், காலையில எழுந்தோடனே நமக்கு கழிவு வெளியில தானா தானே வருது, அதுதானே உண்மை. சாப்பிடுறது இயற்கையா? சாப்பிடுறது செயற்கை. ஒரு அளவுக்கு மேல சாப்பிடக்கூடாது, அள்ளி சாப்பிடுறோம். அப்ப காலையில அதே மாதிரிதான் இயற்கையுடைய பேர் ஆற்றல் எப்படின்னா, நம்ம எப்படி உடல் பகுதியோ அதே மாதிரிதான். காலாகாலத்துக்கு மழை பெய்யுது, அது ஒண்ணும் தப்பே இல்லை. மழை போகிறதுக்கு இடம் இல்லை, தண்ணி போறதுக்கு இடம் இருந்தா தானே. அது என்ன பண்ணுது, தப்பு தப்பா இடம் மாறி வருது. இப்ப நம்ம சொல்றோம் இல்லைங்களா, காட்டு யானை வீட்டுக்குள் பூந்தது அப்படிங்கிறோம். காட்டு யானை காட்டுல இருக்கு, வீட்டு நம்ம காட்டுக்குள்ள வீடு கட்டிருக்கோம் இல்லைங்களா, அப்படித்தானே போயிடுச்சு. நம்ம அந்த இடத்துக்குள்ள போயிட்டோம். அதே மாதிரிதான் இதை இனிமேல் போய் மாத்திக்கிட்டு இருக்க முடியாது. இப்ப என்ன பண்ணலாம், இந்த காலகட்டம் அங்க இருக்கிறவர்கள் இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி முதல் அவேர்னஸா இருக்கணும். நாளைக்கு பார்த்துக்கலாம் சார், நோ, இந்த வருஷம் கொஞ்சம் சீற்றம் அதிகம்தான்.
கன்னிராசி அன்பர்களே, கூடுதல் கவனம் தேவை. அது வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டணும், மனை போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா புரட்டாசியோட முடிச்சிங்க, ஐப்பசியில போயிடாதீங்க. ஐப்பசி மாதம் நீங்க மண்ணு மனை எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு வீடு கட்ட முடியாது, கொஞ்சம் லேட் ஆயிடும். மழையின் காரணமாக நமக்கு அப்புறம் மனசு தப்ப தப்பான்னு அடிச்சு நடக்கும். என்னடா இது, மண்ணை வாங்கி போட்டுக்கிறேன், கல்லை வாங்கி போட்டுக்கிறேன், சிமெண்ட்டை போட்டுக்கிறேன், சிமெண்ட் எனக்கு வந்து என்ன பண்ண போகுதுன்னு தெரியல, நனைஞ்சு போச்சுன்னா கல்லா போயிடுமே, எல்லாமே தெரியும் ஐப்பசியில மழை பெய்யுன்னு. ஆனாலும் மனசு என்ன பண்ணும், கேட்காது. அது அவேர்னஸ் இல்லாம உள்ள போயிடும். அந்த அவேர்னஸுக்கு தான் இந்த பதிவு, அந்த அவேர்னஸுக்கு தான் இந்த பதிவு, வேற ஒண்ணுமே கிடையாது. நாம நம்மளே மாத்திக்க முடியும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். நமக்காக சில விஷயங்களை மாத்துங்க, விழிப்புணர்வோடு இருங்க. இந்த ஐப்பசி மாதத்துல உங்க ராசிக்கு இந்த கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டுக்குள்ள போயிடுறார். தேவையில்லாத மனக்கவலையை கொடுப்பாரு. மனக்கவலை யாரால வருது? நம்மளாலதான் வரும். சரியான நேரத்துல சரியான பிளானை போட்டா நமக்கு ஏங்க மனக்கவலை? அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதுங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாங்க, நாளைக்கு அதை செஞ்சிருவோம் அப்படின்ட்டு இறங்குற பாருங்க. அங்கதான் வேண்டாம், கொஞ்சம் சில விஷயங்களை தள்ளி போடுவோம். ஐப்பசி 1 முதல் ரொம்ப அலர்ட்டா இருங்க. ஐப்பசி 14, ஏன்னா அப்பதான் அந்த 61 நாட்களுக்கு பிறகு இந்த 61 நாட்கள் நீங்க கவனமா இருந்தா அடுத்து வரக்கூடிய நாட்கள் செழிப்பாக இருக்கும். இது ஒரு அவேர்னஸ் பதிவு தான். இதுக்கெல்லாம் நமக்கு கடவுளை வழிபாடு பண்ணணும். இந்த கன்னியாராசியை பொறுத்த வரைக்கும் எந்த கடவுள், குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் குலதெய்வத்தை டெய்லி தீபம் போடுங்க. தெய்வமே, குலதெய்வமே எனக்கு நீ காப்பாற்றணும், நல்லதை கொடுக்கணும், இந்த மழையிலெல்லாம் என்னை எதுவும் படுத்திடக்கூடாது, எனக்கு அவேர்னஸ் கொடுக்கணும், நான் புத்திசாலித்தனமா சில விஷயத்தை முன்னெச்சரிக்கை விஷயங்கள் நடத்தி கொடுத்துக்கணும். நான் வந்து சென்னையிலேயோ திருநெல்வேலியிலேயோ கடலூர்லயோ இது மாதிரி பகுதிகளில் இருந்தா இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். முன்னெச்சரிக்கை. இதை நம்ம ஹேண்டில் பண்ணா கண்டிப்பா சக்சஸ் ஆக போறோம். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றம். இப்ப சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் வெளிநாட்டுல இருக்கேன் சார், நல்ல வேலை இந்த ஊர்ல எல்லாம் இல்லை அப்படின்னு. எந்த நாட்டுல இருந்தாலும் இந்த பூமி சம்பந்தப்பட்ட, இந்த இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருத்தல் வேண்டும். செய்யலாமா? வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் கன்னிராசி அன்பர்களே. உங்க வாழ்க்கையில என்னைக்கும் குறை இருக்காது, நல்லதுதான் நடக்கும் உங்க நல்ல மனசுக்கு.